அதாவது மீனராசி அன்பர்களுக்கு இந்த 2026 கிட்டத்தட்ட பிற்பகுதியில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். நிறைய போராட்டங்களை, நிறைய மன அழுத்தங்களை கிட்டத்தட்ட ராகு ராசியிலேருந்து 1.5 வருஷம் அவங்கள பாடாப்படுத்திட்டார். வாழ்க்கையோட அர்த்தம் என்னங்கிறத புரிய வைக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய ஏமாற்றங்கள், நிறைய துரோகங்கள், உறவுகளுக்குள் இவ்வளோ தூரம் துரோகிகள்லாம் இருப்பாங்களா, கூட இருந்தவங்களாம் இப்படி குழி பறிப்பாங்களாங்கிற எண்ணத்தில் குழப்பத்தில் தான் இருந்தாங்க. ஸோ இது முடிஞ்சு ராகு ட்ராவல் ஆகி வரவங்களையுமே சனி உள்ளே போயிட்டார். சனி பகவான் உள்ளே போய் நிறையா விஷயங்களில் மன அழுத்தத்தை கொடுத்து கஷ்டப்படுத்திக்கிருக்காரு. ஸோ இந்த நிலையிலேருந்து மீள்வதற்கான ஒரு அற்புதமான வருடம் தான் இந்த 2026. ஒரு மீனை வந்து தண்ணி தொட்டிக்குள்ளே இருக்க மீன் அதுக்காக நீந்திக்கிட்டு கிடக்கும். அதை தூக்கி தரையில் போட்டால் எப்படி துடிக்குமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்திலும் நிம்மதி இல்லாத ஒரு துடிப்பில் இருக்காங்க. ஸோ நல்ல விதமான மாற்றம், நல்ல விதமான முன்னேற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே சூப்பராக இருக்கும்.